Kovai பச்சாபாளையத்தில் உள்ள தன்னாட்சி அங்கீகாரம் பெற்ற ஸ்ரீ இராமகிருஷ்ணா தொழில்நுட்ப கல்லூரியின் 19வது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. SNR sons charitable டிரஸ்டின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் தலைமையேற்று அனைத்து பட்டதாரிகளையும் வாழ்த்தி கல்வியில் சிறந்து முதல் இடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தங்கப் பதக்கமும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கி கௌரவித்தார். மேலும் தனது உரையில் கல்விசார் சிறப்பு மற்றும் முழுமையான வளர்ச்சிக்கான நிறுவனத்தின் அர்ப்பணிப்பை எடுத்துரைத்தார். சமூகத்திற்கு நேர்மறையாக பங்களிக்கும் பட்டதாரிகளை வடிவமைப்பதில் SRIT பெருமை கொள்கிறது என்றும் குறிப்பிட்டார். சிறப்பு விருந்தினராக நியூவின் துரை, குளோபல் ஹெட் ஆர்கிள் பிராக்டிஸ் LTI மின்ட்ரி கலந்து கொண்டு தனது சிறப்புரையில் வளர்ந்து வரும் உலகில் அர்த்தமுள்ள மாற்றத்தை உருவாக்க அறிவை பயன்படுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். இவ்விழாவில் 2020 to 2024 கல்வியாண்டில் பயின்ற பல்வேறு துறையைச் சேர்ந்த 325 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. முன்னதாக கல்லூரி முதல்வர் விழாவின் வரவேற்புரையை வழங்கினார். இவ்விழாவில் பல்வேறு துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.